மூத்த குடிமக்கள் ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா தங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுக்காக ஃபிக்ஸ்டு டெபாசிட் வந்து செய்வாங்க. சரி, எந்த வங்கி வந்துட்டு அதிகமான வட்டியை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாட்டின் முன்னணி வங்கிகள் மூத்த குடிமக்களுக்கு 5 ஆண்டு கால ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கெல்லாம் அதிகமான வட்டியை கொடுக்குறாங்க. வட்டி மட்டுமே 8% வரைக்கும் கொடுக்குறாங்க. சரி, அது என்ன வங்கின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வருமான வரி சட்டம் 1961இன் படி ஃபிக்ஸ்டு டெபாசிட் செய்யக்கூடிய தொகையில் கிடைக்கக்கூடிய வட்டிக்கு வருமான வரி செலுத்தணும். நிதியாண்டில் மூத்த குடிமக்கள் வட்டி வருமானம் மட்டும் 50,000 தாண்டிச்சு அப்படின்னா FDயில் TDS 10% பிடித்தம் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. பேன் கார்டு டீட்டெயில்ஸு உங்ககிட்ட இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா 20% வரைக்கும் நீங்கள் வரி செலுத்த வேண்டியது இருக்கும். சரி, எந்த வங்கி 5 ஆண்டு கால ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு அதிகமான வட்டியை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க எஸ் பேங்க்கு 8% வட்டியை கொடுக்குறாங்க. டிசிபி வங்கி இதை பொறுத்த வரைக்கும் 7.9% வட்டி கொடுக்குறாங்க. அடுத்ததாக ஃபெடரல் மற்றும் ஆக்சிஸ் பேங்க். இந்த பேங்க்கை பொறுத்த வரைக்கும் 7.75% வட்டியை கொடுக்குறாங்க. RBL வங்கியை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு 7.6% வட்டியை கொடுக்குறாங்க. அடுத்தது SBI, ICI அப்புறம் HDFC பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா 7.5% வரைக்கும் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு வட்டி தராங்க. கரூர் வைஷ்யாவை பொறுத்த வரைக்கும் 7.4% வட்டியை 5 ஆண்டு கால ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு கொடுக்குறாங்க.